Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் பெய்ரூட்டில் மோசமான தாக்குதல்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றது. பெய்ரூட்டில் இருக்கின்ற தென்புல நகரமாகிய டஹியாவில் நெருப்பு குளமாக மாறிக்கொண்டிருக்கின்றன கட்டிடங்கள். இங்கிருக்கும் மக்கள் அனைவரும் தலைதறிக்க ஓடிவிட்டார்கள். தாக்குதல் நடைபெறும் இடத்திலிருந்து நான்கிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மக்கள் வெளியேறி இருக்கின்றார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாவினுடைய சுரங்க வழிகளும் மேலும் ஆயுத களஞ்சியங்களும் அங்கு இருக்கலாம் என்று கருதி நிலத்தடி அறைகளும் அமைக்கப்பட்டிருக்கலாம் என்று இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மக்கள் வாழிடங்கள் இன்றி வீதிகளிலும் பூங்காக்களிலும் உறங்கி கிடக்கின்றார்கள் என்றும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. ஆனால் பெய்ரூட் நகரத்தினுடைய மற்ற பகுதிகளிலே இவ்வாறு வெளியேறும் மக்களுக்கு உணவு வழங்குவதற்காக இரவு நேர கடைகள் முழு நேரமும் திறந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்தகைய தாக்குதல் சர்வதேச குற்றம் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகதிகள் பிரிவு கூறியிருப்பது கவனிக்கத்தக்கது. லெபனான் நாட்டினுடைய பிரதமர் நயீப் மிக்காட்டி இந்த தாக்குதல் மிகவும் தவறானது, சர்வதேச சமுதாயம் இனியும் உறங்கி கிடத்தல் கூடாது, உடனடியாக இஸ்ரேலுக்கு எல்லோரும் இணைந்து தாக்குதலை நிறுத்தும்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டிருக்கின்றார். அமெரிக்கா, பிரான்ஸ் ஆகிய இரு நாடுகளிடமும் யுத்த நிறுத்தத்திற்கு உதவ வேண்டும் என்ற கோரிக்கையையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். ஆனால் இப்பொழுது பெய்ரூட்டில் நிற்கின்ற டென்மார்க்கின் செய்தியாளர்கள் தகவல் தருகின்ற பொழுது இஸ்ரேல் நன்கு திட்டமிட்ட முறையில் இதைத்தான் செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே வகுத்து கொண்ட ஒரு நியமத்தின் படியாக இந்த தாக்குதலை தொடர்ந்து நடத்தி தன்னுடைய நோக்கங்களை சமரசத்திற்கு இடமில்லாமல் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது. சர்வதேசம் தன்னை எதுவும் செய்ய முடியாது என்கின்ற நிலையில் கல்லுளிமங்கன் போன வழி காடு மலையெல்லாம் தவிடுபொடி என்பது போல இஸ்ரேலினுடைய போக்கு இருக்கின்றது. ஹிஸ்புல்லா என்ற அமைப்பு வாழ்ந்த தடயங்களே இல்லாமல் அழிக்க வேண்டும் என்பது இஸ்ரேலினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதேபோல ஹிஸ்புல்லா மீது இனிமேல் தாக்குதல் அவசியம் இல்லை என்பது லெபனானினுடைய கருத்தாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லா லெபனானில் இருந்து மோதல்களை நடத்திய காரணத்தினால் லெபனானில் அமைதி குலைந்திருப்பதாக கருத்து இருக்கின்றது. எனவே ஹிஸ்புல்லா என்ற அமைப்பு லெபனானில் இருந்து நீக்கப்படுமாக இருந்தால் அது ஒரு வகையில் விடிவாக அமையும் என்ற எண்ணமும் அப்பகுதியில் பலரிடையே இருக்கின்றது. ஏனென்றால் லெபனானில் முப்பத்தி நான்கு வீதமான அளவு மக்கள் கிறிஸ்தவர்களும் இருப்பது கவனிக்கத்தக்கது. ஆனாலும் ஹிஸ்புல்லாவிற்கு மாறான ஒரு கருத்தை லெபனானினுடைய பிரதமரினால் கூற முடியாது. ஏனென்றால் இதற்கு முன்னர் இருந்த லெபனானினுடைய பிரதமர் ஒருவர் ஹிஸ்புல்லாவினால் கொல்லப்பட்டதாக குற்றச்சாட்டு இருக்கின்றது. இதேவேளை இஸ்ரேலினுடைய மூசாட் படையினர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இருந்து லெபனானுக்குள் நுழைந்து ஹிஸ்புல்லாவிற்கு எதிரான வேலைகளை கச்சிதமாக செய்திருக்கின்றார்கள் என்று இப்பொழுது அமெரிக்காவிலிருந்து வாஷிங்டன் போஸ்ட் உண்மைகளை உடைத்திருக்கின்றது. இவர்களோடு சேர்ந்து சிஐஏ உளவு பிரிவினரும் இணைந்து செயற்பட்டார்கள் என்றும் ஹிஸ்புல்லாவிற்கு வழங்கப்பட்ட வாக்கி டோக்கிகளை படிமுறையாக இவர்களே வழங்கினார்கள் என்றும் அந்த வாக்கி டோக்கி மூலமாக ஹிஸ்புல்லாவினுடைய திட்டம் என்ன, உரையாடல் என்ன என்பதையெல்லாம் ஒன்பது ஆண்டு காலமாக அவர்கள் தொடர்ந்து கேட்டு வந்திருக்கின்றார்கள். அப்படி கேட்டு வந்தவர்கள் தங்களுடைய எண்ணத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாற்றினார்கள் என்றும் இந்த வாக்கி டோக்கிகள் மீதான சந்தேகத்தை ஹிஸ்புல்லா அமைப்பு கடுகளவும் கொள்ளவில்லை என்பதும் சந்தேகம் வரும்படியாக நடக்காமலே இஸ்ரேல் விவகாரத்தை அப்படியே அதன் போக்கிற்கு ஓடவிட்டு இருந்ததாகவும் அது தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெடிகுண்டை வைப்பதற்கான தொழில்நுட்பத்தை கண்டறிந்து சிறு அளவிலான வெடிமருந்தை வைத்தாலும் அந்த வாக்கி டோக்கியை பாவிப்பவர்கள் மிகப்பெரிய சேதம் அடையக்கூடிய வகையில் அந்த திட்டத்தை உருவாக்கினார்கள். அதில் பொருத்துவதற்குரிய பேட்டரிகளை தைவான் நாட்டில் இருந்து ஹிஸ்புல்லா பெற்றுக்கொள்ள வழியும் செய்தார்கள். ஹிஸ்புல்லாவிற்கு தைவான் வழங்கிய பேட்டரிகள் நீண்ட காலம் பாவிக்கின்ற அந்த வாக்கி டோக்கி பாவனையில் இருக்கும் வரை செயலிழந்து போகாத பேட்டரிகள் என்று கொடுத்த பொழுது ஹிஸ்புல்லா ஏமாந்துதான் போய்விட்டதாக அது கூறுகின்றது. அதன் பின்னர் இதை எப்பொழுது வெடிக்க வைக்கலாம் என்று அவர்கள் காத்திருந்தார்கள் என்பதும் கருத்தாகும். ஆயிரக்கணக்கான உறுப்பினர்கள் பாவிக்கின்ற நேரத்தில் இதை திட்டமிட்டு வெடிக்க வைத்திருக்கின்றது இஸ்ரேல். இதனால் பலருடைய காதுகள், தொடைகள் போன்றன பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகி மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம் வரையான உறுப்பினர்கள் போர் புரிய முடியாத நிலையை அடைந்த பின்னர் இந்த தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டது என்பது இஸ்ரேலினுடைய தாக்குதல் வியூகமாக இருக்கின்றது. எப்பொழுதும் இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள் எதிரிகளை தாக்குவதற்கு முன்னதாக அவர்களை சகல விதத்திலும் பலவீனப்படுத்தி அவர்களுடைய கால்களை முறித்த பின்னர் தான் களத்தில் இறங்குவார்கள். அத்தகைய காரியம்தான் இதற்குள்ளும் நடைபெற்றிருக்கின்றது. இதற்கிடையில் பிரான்ஸ் நாடு திடீரென நல்ல பிள்ளையாக மாறி இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதில்லை என்று நிறுத்தியது நேற்றைய சம்பவம். அதற்கு அமைவாக இப்பொழுது இஸ்ரேலிய பிரதமர் நெட்டன்யாகு பிரான்சின் மீது சீற்றம் அடைந்திருக்கின்றார். நாங்கள் இந்த போரில் வெல்வோம், நீங்கள் தவறிழைத்து விட்டீர்கள், உங்களுடைய ஆயுதங்கள் இல்லாமலே எங்களால் வெற்றி பெற முடியும் என்றும் அவர் பிரான்சிற்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஈரானும் அதனுடைய குழுக்களும் இஸ்ரேல் மீது காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்க அவர்களுக்கு ஆதரவாக நீங்கள் செயற்படுகின்றீர்கள் என்றும் இஸ்ரேலிய பிரதமர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். நீ அடிப்பது போல அடி, நான் அழுவது போல அழுகின்றேன் என்ற நிலை இருக்கின்றதா இந்த விவகாரத்தில் என்பது போக போகவே தெரியும். அதேவேளை இரவு முழுவதும் தட்டி கேட்க ஆளில்லாத நிலையில் விமான எதிர்ப்பு பீரங்கிகள் இல்லாத ஒரு தளத்தில் இஸ்ரேலிய விமானங்கள் தன்பாட்டிற்கு குண்டுகளை பொழிந்து கொண்டிருந்தன. எங்கும் இடிந்து சரிந்து கொண்டிருக்கின்றன கட்டிடங்கள். போதாக்குறைக்கு காசாவில் இருந்து வருகின்ற எதிர்ப்பை அடக்க காசாவில் மசூதி ஒன்றின் மீதும் இஸ்ரேல் குண்டுவீச்சை நடத்தியது. இதில் இருபத்தி நான்கு பேர் மரணமடைந்து தொன்னூற்றி மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். டெயர் அல் பலா என்கின்ற மத்திய காசா பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அகதிகள் தங்கியிருந்த மசூதியின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாலும் ஹமாஸ் பயங்கரவாதிகள் அங்கு இருந்தார்கள் என்று வழமை போல இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. அதேவேளை இன்று அக்டோபர் ஏழாம் திகதியாகும். இன்றைய தினம்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதலை நடத்திய தினமாகும். இதனால் உலகம் முழுவதிலும் மக்கள் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். Paris, London, Cape Town, Tokyo, Bangkok, Denmark என்று பல இடங்களில் இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த ஓராண்டு நெருப்பு கக்கிய நினைவலைகளில் இப்பொழுது உக்கிரமாக பேசிக் கொண்டிருக்கின்ற ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆரக்ஷி இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்த நடத்த அந்த தாக்குதல் எந்த அளவு தூரம் பாரதூரமானதாக இருக்குமோ அதைவிட பாரதூரமான தாக்குதல்களை ஈரான் நடத்தும் என்றும் சிரியாவில் வைத்து ஊடகங்களிடையே பேசும் பொழுது நேற்று தெரிவித்திருக்கின்றார். ஈரான் மீதான தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராகி கொண்டிருக்கின்றது என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய படைத்துறை பேச்சாளர் டேனியல் ஹெஹரி அரசியல் தலைவர்களுடைய உத்தரவு வந்ததும் தமது தாக்குதல்கள் செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் மீது இஸ்ரேல் இப்பொழுது நடத்தப் போகின்ற தாக்குதல் ஹிஸ்புல்லா மீது நடத்தப்பட்ட புதுவகையான தாக்குதல் போல வேறோர் விதமாக இருக்கும் என்றும் இஸ்ரேல் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்தில் இஸ்ரேலினுடைய கைவரிசை எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்க இராணுவ நிபுணர்கள் ஆவலாக இருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சர்வதேச சிந்தனை பிரிவு வாஷிங்டனில் இருந்து கூறுகின்ற பொழுது இஸ்ரேல் ஈரானை தாக்க, ஈரான் இஸ்ரேலை தாக்க இரண்டு பேரும் அழிந்து போகின்ற நிலையை தவிர வேறு எதுவும் நடைபெறப் போவதில்லை. இது மிகவும் மடைத்தனமான ஒரு வேலை என்றும் தன்னுடைய தரப்பில் இருந்து இந்த பிரிவினுடைய சிறப்பு ஆய்வாளர் சினா ரோசி கூறிய கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. இப்படி விட்டு கொடுக்க யாரும் இல்லாமல், தட்டி கேட்டு நிறுத்த இன்னொருவர் இல்லாமல் காட்டு தர்பாராக விவகாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.